ஏ இருநூத்தம்பது, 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 இருநூறு ரூபாய் கேள்வி, இருநூறு ரூபாய் கேள்வி.
கேளுங்க. ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா. நானூறு கேளுங்க, நானூறு கேளுங்க, நானூறு கேளுங்க, நானூறு. முன்னூத்தி ஐம்பதாம் கேள்வி, முன்னூத்தி ஐம்பதாம் கேள்வி. முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, நானூறு. யாரு? செபு. நானூறு. கேளு. இருநூறு ரூபா.
என்ன மீனுன்னு சொல்லி கொடுங்க, எதுல பொரிச்சணும்னு சொல்லி கொடுங்க.
நேசமணி இருநூறு.
ஆ அதுல பொரிச்சா நல்லா இருக்குமா? பெட்ரோல்ல
அது நேசமணி கொண்டு வந்தது இல்லை, இதெல்லாம் பொறிச்சு சொல்லணும்.
ஏன் இது அதை பொரிச்சா ஆகாதா?
மண்ணெண்ணெய் இல்லையா?
ஆமா, எல்லாம் அதுல பொரிச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா, அந்த மண்ணெண்ணெய் கூட கொஞ்சம் பெட்ரோல் ஊத்துனா அந்த எல்லாம் கரிஞ்சு போகும்.
கேட்காட்ட அப்ப கேட்காட்ட. ஆ கேளுங்க, என்ன ஐட்டத்திலையும் பொறிச்சலாம்.
அப்படி சொல்லி கொடுங்க.
ஆ கூறுனேன் கேளு. முன்னூறு ரூபா, முன்னூறு ரூபா, முன்னூறு, இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பது. எடு எடு ஜோசப்.
ஏன் அடுத்த மழை அப்படிதான் வாரு, அதுக்குள்ளால தப்பிடணும், எடுத்துட்டு தப்பிடணும்.
அதுக்குள்ள தப்புறானு. இருநூத்தி ஐம்பது ஜோசப். ஏ நேசமணி, நீ இருநூறு ரூபாய் வரையில கடைசி நீயா சேசம்மையா?
நான் எடுத்தமில்ல,
முதல்ல உள்ள முன்னூறும் சேசம்மா.
நான் முதல்ல எங்க எடுத்து நண்டு
ஆ இது எப்ப கடைசி
இல்ல சிலேபியான்னு நினைச்சேன். இது இது சிலேபியா.
சுரேஷ்
அவ்வளவுதானா? இருநூத்தி ஐம்பது. ஆ முன்னூறு, முன்னூறு, முன்னூறு. வா. ஆ எழுதாண்டாமா? அப்ப கொண்டு வராத, எழுதி எழுதி வெட்ட வேண்டியதா இருக்கு. ஏழு வேணா உனக்கு எழுதி வெட்டணும், கொண்டு போகணும்னா கணக்கு வழக்கு நீங்க கேளுங்க. முன்னூறு ரூபா. நேசமணி
இந்த
மூணு ஒண்ணு நாலு ரெண்டு ஆறு. முன்னூறு ரூபா. முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது.
ஆ சரி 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 ஆ சரி.
எடு. இருநூத்தி ஐம்பதா?
சரி கூறுக்கு
ஆ என்ன ஏதோ குறுந்து போடாங்க. நம்ம அந்த சிக்கேடு. ஏய் கேளுங்க, முன்னூறு ரூபா. முன்னூறு முன்னூறு இருநூறுவா ரெண்டு கேள்வி.
இருநூத்தி பத்து,
இருநூத்தி பத்து ரெண்டு பேர் தான்.
இருநூத்தி இருபது,
இருபது ரெண்டு பேர். ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது. அண்ணம்மா
இருநூத்தி அறுபது.
ஏழப்பா படப்படா. இருநூத்தி ஐம்பது. இப்ப முன்ன பில்லு ஒண்ணும் போட முடியாது.
இருநூத்தி ஐம்பதா?
இருநூத்தி ஐம்பது. ஏழு இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது. சிக்குதா? பதினஞ்சு புள்ளி வந்துரு. ஏல நீ இப்படி என்ன ஒரு காலம் பதினஞ்சா கொண்டாட்டம் பிடிச்சு போனவனோட.
செல்ல நம்பர் அதான் வாடகை.
ஏழு இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பதுக்கு மேல. இருநூத்தி ஐம்பதுக்கு ஆகுமா?
ஆமா,
இருநூத்தி ஐம்பதுக்கு ஆகுமா? இருநூத்தி ஐம்பது யாருக்கு ஆகும்? இருநூத்தி ஐம்பதுனா எடுங்க. ஆ நான் இங்க உள்ள போறேன். ஆ அண்ணம்மா ஸ்டிக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா தான். என்ன பில்லுங்க இது?
உங்கள்கிட்ட இல்ல.
ஆ பாருங்க. ஏ நூறு ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய். ஏ சும்மா சும்மா நூறு ரூபாய். நூறு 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 நூறு.
கொஞ்சம் குறைச்சு போடுங்க.
வேண்டாமா, போடு போடு.
இரநூத்தி ஐம்பது,
இரநூத்தம்பது என்ன இருக்கு? ஆ இரநூத்தம்பது. அண்ணம்மா அந்த அந்த ஒரு மட்டும் ஒரு கவர்.